பாரத பிரதமர் மாண்புமிகு திரு Narendra Modi அவர்களின் லட்சியமான சரியான தகவல் மற்றும் தரமான பொழுதுபோக்கு அம்சங்கள் நாட்டின் கடைக்கோடி மக்கள் வரை சென்றடைய வேண்டும் என்பதை உறுதி செய்யும் வகையில் பொது சேவை ஒலிபரப்பு Prasar Bharati செயல்பட்டு வருகிறது.
நிறுவ.
இதன் அடிப்படையில் தொழில்நுட்பம் மற்றும் நிகழ்ச்சிகளை மேம்படுத்த ரூபாய் இருநூற்றி எண்பது கோடி முதலீட்டில் நாற்பத்தி மூன்று புதிய திட்டப் பணிகளை செயல்படுத்துகிறது. இன்று மாண்புமிகு பிரதமர் நாடு முழுவதும் எட்டு மாநிலங்களில் ஒரு கோடியே நாற்பத்தி இரண்டு லட்சம் நேயர்கள் பயன்பெறும் வகையில் பனிரெண்டு புதிய ஆகாசவாணி பண்பலை திட்டங்களை தொடங்கி வைத்தார். மேலும் நூற்றி எண்பது கோடி ரூபாய் செலவில் பனிரெண்டு மாநிலங்களில் இருபத்தாறு புதிய பண்பலை ஒலிபரப்பு கோபுரங்களை நிறுவுவதற்கான பணிகளுக்கு அடிக்கல்
அந்த கடவுள் அருளால நீங்க நன்னா இருக்கணும்மா.
என் கழுத்துல இருந்து தாலி இறங்க காரணமா இருந்த தாயம்மா குடும்பத்தை நான் பழி வாங்காம விட மாட்டேன்.
தாயம்மா குடும்பத்தார்.
திங்கள் முதல் வெள்ளி வரை இரவு எட்டு முப்பது மணிக்கு
சுற்றம் எல்லாம் உந்தன் புகழ் பாடும் சக்தி நிலையே என்றும் இறைய வேத பொருளே அவள் அன்பாகும். தீதும் நன்றும் வாழ்வின் செயலாகும்.
சக்தி ஐபிஎஸ் திங்கள் முதல் வெள்ளி வரை இரவு ஒன்பது மணிக்கு.
ஏ காசு பண சேர்த்து சமக்கூலா லைஃப ஓட்டு பிளான்.
திங்கள் முதல் வெள்ளி வரை இரவு எட்டு மணிக்கு பட்ஜெட் குடும்பம்.